அப்ப இஸ்லாம்ங்கிற ஒரு மதம் சொல்லியிருக்கிற கருத்துக்களை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கே அது காலம் எடுக்கும். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்றதுல இஸ்லாமியர்களே நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றதில்ல. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து இந்த புனித போரை பற்றி ஒரு இடத்துல சில இடத்துல சொல்றாரு. அதான் இந்த ஜிகாத். அவரே சொல்றாரு, வேறொரு மனிதனை நம்மளுடைய நம்பிக்கையை வந்து வலிந்து திணிக்க கூடாதுன்னு ஒரு இடத்துல சொல்றாரு, கம்பல் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
கம்பல் பண்ணக்கூடாது.
இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜிகாத் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இறைவனுடைய கட்டளைக்கு எதிராக இருப்பவர்களை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லுவாரு. இவங்க என்ன பண்றாங்க, ரெண்டையும் போட்டு கம்பைன் பண்ணி இறைவன் வந்து நானே ஒருவரே நான் தான் இறைவன் அப்படிங்கிறது அவங்களுடைய கான்செப்ட். அதாவது அல்லாஹ் தான் ஒரே இது, மற்ற எல்லாமே ஃபேக் காட்ஸ் அப்படிங்கிறது அவங்க கான்செப்ட்.
மோனோதீசம்.
இது ரெண்டையும் கம்பைன் பண்ணிட்டாங்க. இது ஆனால் வெவ்வேறு கான்டெக்ட்ல சொல்லப்பட்டது. என்னை வழிபடாத மற்ற அத்தனை பேரையும் நீ போய் அழிச்சு கொல்லுன்னு சொல்லலை, டைரக்டா இல்ல. ஆனா இறைவனுடைய கட்டளைக்கு எதிராக செயல்படுபவர்கள் வந்து வாழ தகுதியற்றவர்கள்ங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஒரு இது வரும், அவங்கள கொல்றது அதான் ஜிகாத் அப்படிங்கிறது. இது ரெண்டு வெவ்வேறு இடத்துல இருக்கும். அது ரெண்டையும் போட்டு குழப்பி எடுத்து கொண்டு வந்து ஒன்னாக்கி ஒரு ஒரு குழப்பத்தை உருவாக்கி இந்த குழப்பத்தின் அடிப்படையில வஹாபிசம்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த இந்த குழப்பத்தை வச்சுக்கிட்டே அரசியல் பண்ற ஒரு அந்த இஸ்லாத்துல ஒரு செக்ட் மாதிரி வஹாபி.
ம் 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 வஹாபி. ம்
இயல்பாக வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய மற்ற மதத்தவர்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு அதுதான் போய்கிட்டு இருக்குது. நம்ம என்ன சொல்றோம்னா, இவற்றை எல்லாத்துக்கும் புரிந்து கொள்வதற்கு இந்த வஹாபிசம்னா என்ன, பொதுவான இஸ்லாம்னா என்ன, இந்த வஹாபிசத்துக்கும் இஸ்லாத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன, வஹாபிசத்தோட கருத்துக்கள் எல்லாத்தையும் இஸ்லாத்துடைய கருத்துக்களாக தவறாக புரிந்து எடுத்துக்க கூடாது.
எடுத்துக்கலாமா?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நபிகள் வந்து ஒரு பெண் வந்து மாடஸ்டா உடை உடுத்தணும், கழுத்து தெரியக்கூடாது, கைகள் தெரியக்கூடாதுங்கிறதுலாம் அவர் சொல்றாரு. ஆனா முழுசா முக்காடு போடணும்னு அவர் சொல்லவே இல்லை. புரியுதுங்களா நான் சொல்றது?
இது கொண்டு வருது உள்ள
ஆனா வஹாபிசம் வந்து முழுசா ஒரு பொண்ணு வெளியில மூஞ்சி ஃபுல்லா மறைச்சிட்டு தான் வரணும்னு சொல்லுது. இப்ப எதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்? வஹாபிசத்தை ஃபாலோ பண்றோமா, இஸ்லாத்தை ஃபாலோ பண்றோமா? கருப்பு கலர்ல தான் போடணுங்கிறது வந்து வஹாபிசம் சொல்றது, இஸ்லாம் சொல்லல. இஸ்லாம் வந்து என்ன கலர்ல வேணாலும் நீ போடு, ஆனா மாடஸ்ட், கழுத்து தெரியக்கூடாது, தலைமுடி வந்து கணவன் மற்றும் வீட்டாரை தவிர்த்து வேற யாருக்கும் அது காட்டக்கூடாது அப்படிங்கிறது.
போடு. நீங்க சொல்லி ஞாபகம் இருக்கா? மேரிய காட்டுறப்ப கூட ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே ட்ரெஸ் தான்
ஆஹ் ஆமா, ரெண்டும் ஒண்ணுதான். புனித மேரி நீங்க பாக்குறீங்க, புனித மேரி என்ன மாதிரி உடை இருக்குதோ அதே உடையை தான் வந்து நபிகள் வந்து இது பண்றாரு. இப்ப புனித மேரிக்கு ஏதாவது ஒரு கலர்ல தான் பண்றீங்களா? இல்ல இல்ல வெவ்வேறு கலர்ல பண்றீங்களா? அதே தான் நபிகள் ஒரு கலருக்குலாம் அவர் எதுவும் சொல்லல. ஆனா கருப்பு தான் போடணும்னு யார் சொன்னா? இந்த வஹாபிசத்தை தூக்கிட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா அன்னைக்கு பாக்குறேன் தமிழ்நாட்டு ஸ்கூல்ல இஸ்லாமிய மாணவிகள் பேட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்படியே அந்த வஹாபிசம் பாக்குறேன், ஸ்கூல் மாணவிகள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. முன்னா இது அது அதெல்லாம் வந்து தென் மாவட்டங்கள் தான். இதே ராமநாதபுரத்துல அவங்களுடைய பாட்டிகளும் அம்மாக்களும் எப்படி இருந்தாங்க? ஏன்னா இயல்பா புடவை கட்டுற மாதிரி புடவை கட்டிட்டு அவங்களுடைய இதை மட்டும் முடிக்குவாங்க, வெளியில வரும்போது மட்டும் இப்படி போட்டுக்குவாங்க.
போட்டுப்பாங்க.
அவ்வளவுதாங்க இருந்துச்சு. இல்ல இன்னொரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தனியா ஸ்கார்ஃப் மாதிரி வச்சுட்டு அதை இப்படி போட்டு இப்படி போட்டுக்குவாங்க. இவ்வளவுதான் ராமநாதபுரத்துல நீங்க இப்பவும் பார்க்கலாம். ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் எப்படி உடை உடுத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு எப்படி மாத்திக்கிட்டு இருக்கீங்க?